வத்தலகுண்டுவில் பள்ளிக்கு சென்ற மாணவனை கத்தியால் கழுத்தை அறுத்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தப்பியோடிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே அருணாச்சலபுரத்தில் வசிப்பவர் முனியப்பன் வசந்தி தம்பதியினர். சாலையோரம் தள்ளுவண்டியில் ஹோட்டல் தொழில் நடத்தி வருகின்றனர். இவர்களுக்கு நான்கு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை உட்பட ஐந்து குழந்தைகள் உள்ளனர். இதில் ஐந்தாவது பையன் முனீஸ்வரன், இவருக்கு வயது பதினொன்று. வத்தலகுண்டுவில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல பள்ளிக்கு நடந்து சென்றுள்ளார். அப்போது அந்த வழியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் முகத்தில் கர்ச்சீப் கட்டிக்கொண்டு முகத்தை மறைத்த நிலையில் நீளமான கத்தியை எடுத்து மாணவன் முனீஸ்வரன் கழுத்தில் வெட்டியுள்ளனர். இதில் இரத்த காயத்துடன் மாணவன் அலறியபடி கீழே மயங்கி விழுந்ததால் அதனை பார்த்து அக்கம் பக்கத்தில் அந்த மர்ம நபர்களை விரட்டினர். அதற்குள் அந்த நபர்கள் அங்கிருந்து தப்பியோடிவிட்டனர். தகவலறிந்து மாணவன் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் அந்த பகுதியில் கூடினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து மாணவனை உடனடியாக வத்தலகுண்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வத்தலகுண்டு போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து மாணவனை கத்தியால் வெட்டிவிட்டு தப்பியோடிய மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். ஏற்கனவே கடந்த மாதம் பழைய வத்தலகுண்டுவில் மாணவர்களை ஒரு கும்பல் கடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இன்று ஆறாம் வகுப்பு மாணவனை கத்தியால் வெட்டிய சம்பவம் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.